Friends, welcome back to Magic Miraki. இன்னைக்கு மூன்று முடிச்சு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சூர்யா சார் விஜிக்காக சீர்வரிசை எடுத்துட்டு போகிற சமயத்தில் இந்த சுந்தரவல்லி கோபம் தாங்க முடியாமல் நம்ம சூர்யா சாரை அறைய போகிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம விஜி, அதாவது விவேக், நம்ம சூர்யா சாரோட ஃப்ரெண்டான விவேக்கோட ஒய்ஃப் எனக்கு இது வரைக்கும் சீர்வரிசை கொடுக்கவே இல்லை, எனக்கு கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்கன்னு பெருசாக இருந்திருந்தா கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா சார்கிட்ட ஃபீல் பண்ணுற நேரத்தில் சூர்யா சார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏமா நீ இதுக்காக ஃபீல் பண்ணுற, அதுதான் கூட பிறந்த சகோதர மாதிரி நான் இருக்கும்போது நீ இப்படிலாம் ஃபீல் பண்ணுவாமோ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், கூட பிறந்த பிரதர் சிஸ்டர் பாண்டை விட கூட பிறக்காத பிரதர் சிஸ்டரோட பாண்ட் ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப அன்பு நிறைஞ்சதாக இருக்கும். அந்த அன்பு நிறைஞ்சதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு நம்ம சூர்யா சார் வந்துட்டு நான் உனக்கு சீர்வரிசை நல்ல நாளில் கண்டிப்பாக கொண்டு வரேன், நீ இதுக்கெல்லாம் ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜியும் சந்தோஷமாயிராங்க. அந்த நாளும் வந்துச்சு. சூர்யா சார், நந்தினி எல்லாம் சூப்பராக கிளம்பி நம்ம விஜய் வீட்டுக்கு சீர்வரிசை செய்யறதுக்காக ரொம்பவே சந்தோஷமா ஊர் மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு போறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு நம்ம சுந்தரவல்லிக்கு தெரிஞ்சு ரொம்பவே கோவமாயிட்டாங்க. ஏன், எதனால இவங்க கோவமாட்டாங்க அப்படின்னா, தன்னோட பொண்ணு, அதாவது சூர்யாவோட கூட பிறந்த அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ்க்குமே சூர்யா வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு சீர்வரிசையுமே செய்யல. ஆனா யாரோ ஒருத்தர் பெத்த பிள்ளைக்கு செய்ய போறான் அப்படின்றத தெரிஞ்சு ரொம்பவே கோவமாயிட்டாங்க. அந்த இடத்துக்கு சீர்வரிசை கொண்டுட்டு போயிட்டு இருக்க, நடு ரோட்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சூர்யாவை நோக்கி நம்ம சுந்தரவல்லி வந்துட்டாங்க. சுந்தரவல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, வந்து சூர்யா சார்ட்ட பயங்கரமா கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம நந்தினியை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானா, உன்னை உன்னை இருக்குடி, உன்னை நான் பார்த்துக்கிறேன், என் குடும்பத்தை இப்படி ஆகுனதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு ரொம்பவே இதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்க நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, சுந்தரவல்லி இப்போதைக்கு நம்ம நந்தினியை விட்டுட்டு சூர்யா சார்ட்ட வாக்குவாதத்துக்கு வராங்க. டேய், நீலா ஒரு ஆம்பளையாடா, நீலா ஒரு பையனாடா, என்ன உன் மகன் நான் உன்னோட அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே வெக்கமாகவும் அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் இருக்கும், ஏன்டா இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் பெத்த பிள்ளை உன் கூட பிறந்தவங்களுக்கு செய்யல, யாரோ ஒருத்தர் பெத்த பிள்ளைக்கு செய்ய போறியே, உனக்கு வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா அப்படின்னு ரொம்பவே கோவமா ஆதங்கத்துல குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அருணாச்சலம் ஐயா வந்து, எதுக்காக சுந்தரவல்லி இப்படி எல்லாம் பண்ற, நடு ரோட்ல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா, அது மட்டும் இல்லாம யாரோ ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறியே, இவன் நம்ம பையன் தானே, நீ இப்படிலாம் நடந்துக்கலாமா அப்படின்னு ரொம்பவே பணிவா அவர் எடுத்து சொல்ல முடிவு பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சுந்தரவல்லி கொஞ்சம் கூட கேட்குற மாதிரி இல்லை. நான் இப்படிதான் பேசுவேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நான் பெத்த பிள்ளைக்கு செய்யல, ஆனா எவ்வளோ பெத்த பிள்ளைக்கு செய்யறான் செய்யறான்னு ரொம்ப அப்படியே குதிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு அருணாச்சல ஐயாவுக்குமே மனசுல அந்த வருத்தம் ஒண்ணு இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் தன்னோட கூட பிறந்தவங்களுக்கு யாரா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் செஞ்சு தானே ஆகணும், அது செய்யாம இப்படி பண்றான்னு அவருக்குமே கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் அதை அவர் மனசுலயே வச்சுக்கிட்டு, இல்ல இல்ல நீ இப்படிலாம் நடந்துக்க கூடாது, எதுக்காக இப்படிலாம் பண்ற சுந்தரவல்லி, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் கேட்டுக்கலாம், அதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு, நடு ரோட்ல வச்சு இப்படிதான் கேட்கணுமா, எங்க எப்படி நடந்துக்கணுன்ற வரமுறை கூட உனக்கு தெரியாம போயிடுச்சா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நம்ம அருணாச்சல ஐயா பேசிட்டு இருக்கும்போது, டாடி நிறுத்துங்க, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன் நீங்க இப்படி கொதிக்கிறீங்க, நல்ல உள்ளத்துக்கு மட்டும் தான் நல்லதே நடக்கும், அவங்க என்னோட கூட பிறந்த சகோதரி மாதிரி, அது மட்டும் இல்லாம நல்ல பேரன்பு கொண்டவங்க, அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கும் நல்லவங்களுக்கும் நல்லதுதான் நடக்கும், நானும் நல்லதுதான் நினைக்கிறேன், நான் அவங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவேன், அவங்க மனசுல ஒரு வருத்தம் இருந்துச்சு, அதை நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால நான் அவங்களுக்கு சீர்வரிசை கொண்டு தான் போக போறேன், உன்னால உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு என்ன தெரிய போகுது, உண்மையான அன்பு நல்ல குணத்தோட அருமைன்னு சொல்லும்போது ஆஹ் ரொம்ப போக போக ஆர்கியூமெண்ட் ரொம்பவே பெருசாயிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேல சுந்தரவல்லியால தாங்கவே முடியல. சூர்யாவை வேகமா கன்னத்திலே பலான்னு அறைய போறாரு. அந்த நேரத்துல நம்ம அருணாச்சல ஐயா வந்து த கையை பிடிச்சிட்டாங்க. இல்ல இல்ல நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது தப்புன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அருணாச்சல ஐயாவுக்கு கோவம் வந்து நம்ம சுந்தரவல்லியை நோக்கி கை போக போற நேரத்துல நந்தினி வந்து அந்த அறைய வாங்கிக்கிட்டாங்க. எதுக்காக நந்தினி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இவங்க ஒரு ஆளுன்னு நீ இப்படிலாம் பண்றியா அப்படின்னு நந்தினியை பார்த்து நம்ம சூர்யா சார் கேட்க, என்னதான் இருந்தாலும் அவங்க பெரியவங்க சார், அவமானப்படக்கூடாது அப்படின்னு அதான் சொல்லுவாங்களே, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்தான நன்னையே செய்து விடல். இவங்க பெரிய நல்லது செஞ்சு என்ன பண்ணியும், தீயவர்களுக்கு ஒரு தடவையாவது ரிவெஞ்ச் எடுக்கணும், பழி வாங்கணும், அப்பதான் அவங்களுக்கு புரியும். ஆமா, அன்பு வழியிலே போயிட்டு இருந்தா திருந்துருவாங்கன்றது அந்த காலத்து பழமொழி. தீமை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு தடவை அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்றத ரிஃப்ளெக்டா ஒருத்தர் காமிச்சா போதும், அவங்க திருந்துறதுக்கு, புத்தி மாறி உலகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்கு, அவங்களும் நல்ல உள்ளமா மாறத்துக்கு பல வாய்ப்புகள் உண்டுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆர்குமெண்ட் பெருசா போயிட்டு இருக்கும்போது சூர்யா சாரால தாங்கவே முடியல. என்ன என் மனைவியை எதுக்காக அடிச்சிங்க, நீலா ஒரு பொண்ணா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த நேரத்துல சுந்தரவல்லி இவ்வளோ நேரம் பொறுத்து பொறுத்து போனாங்க. ஆனால இப்போ அவங்களால போகவும் இல்லை, அவங்களால தாங்கவே முடியல. கையை கொண்டு வந்து சூர்யா சாரோட கன்னத்திலே அறைய போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சுந்தரவல்லி நம்ம சூர்யா சாரை அறையிறாரா, இல்லை மீண்டும் யார் கையிலையாவது அற வாங்கிட்டு அழுதுட்டு அசிங்கப்பட்டு பொதுமக்கள் முன்னால அவமானப்பட்டுட்டு அந்த இடத்த விட்டு சுந்தரவல்லி மூவ் ஆகி போறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல மேஜிக் நடக்கணுமா? மறக்காம மேஜிக் மிராக்கிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.